Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிற விளக்கத்தை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த விளக்கத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. அப்புறம் தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து வரக்கூடிய பிப்ரவரியுடைய 26ஆம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து மாசியுடைய 14ஆம் நாள். ஆக்சுவலி அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி ஒரு சாதாரண சிவராத்திரி கிடையாது, விஸ்வரூபம் தரக்கூடிய ஒரு சிவராத்திரி. இந்த சிவராத்திரியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்களுடைய அமைப்பு ஏற்ப விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாங்க, உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சிவராத்திரினா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சிவராத்திரி மட்டும் ஏன் மிகப்பெரிய சிவராத்திரி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் மிகப்பெரிய சிவராத்திரி அப்படிங்கிற சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த தினம் ஏன் இப்படி சொல்லப்படுதுன்னா, கோள்களுடைய அமைப்பு இயற்கையாகவே உயர் சக்தியை நோக்கி மேல் நோக்கி எழும்ப செய்யும். அதனால் இந்த சிவராத்திரி மிக முக்கியமான ராத்திரியாக சொல்லப்படுது. அதனால் இந்த ராத்திரி முழுவதும் இரவு 12 மணி முதல் 6 மணி வரை ஒருவர் விழிப்போடு இருந்தால் இயற்கையாகவே அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உயர் சக்தியும் மேல் நோக்கி நகர்ந்திடும். அதனால தான் ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் இந்த நாளில் இரவில் கண் விழித்து இருக்கணும் என்பதை கூறியிருக்கிறாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இப்போ நீங்கள் கோயிலில் கண் விழிக்கிறது எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தங்கிறத இதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சிவராத்திரி அன்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஜபித்து முக்கண் முதல்வனை வணங்கினால் நம்ம நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் சிவன் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களையும் அருளக்கூடிய அற்புதமான திருநாள் இந்த சிவராத்திரி திருநாள். அதனால் இந்த நாளை விருச்சிக ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் வழிபாடு வந்து செய்திருங்க.
சிவராத்திரியில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால தெரியாமல் செய்த பாவங்களும் தெரிந்தே செய்த பாவங்கள் செய்திருந்தாலும் அவன் நம்ம விட்டு நீங்கி போகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்பேற்பட்ட சிவராத்திரி விரதத்தில் நமதுடைய புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து பெறலாம். பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபடுவது இந்த நாளில் ரொம்ப விசேஷமான ஒன்று என்று சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரியில் முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷமானது நமக்கு விலகும். அப்புறம் காசியில் வீடு பேரடைந்த பலன் வந்து கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் நமக்கு வந்து சேரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடித்து கூறப்படுது. மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடிய நீங்கள் அன்று அதிகாலையில் குளித்து விட்டு மறுநாள் வரை ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த நாளில் அந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க கோயிலில் நடக்கக்கூடிய விசேஷ பூஜை அபிஷேகங்களை கண்டு கழிங்க. ஒருவேளை என்னால் ஆஃப் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டும் கொடுத்து நாள் முழுவதும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளில் சிவனுக்கு பால், தயிர், நெய், தேன் போன்ற பூஜை பொருட்களை கொடுத்து வழிபாடு செய்யணும். அப்படி கொடுத்து வழிபாடு செய்தீங்கன்னா சிவனுடைய அருளை நீங்கள் தீர்க்கமாக பெற முடியும். அதனால் அப்படி கொடுத்து வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இதெல்லாம் தான் நீங்கள் சிவராத்திரியில் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஆன்மீக சார்ந்த விஷயங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சிவராத்திரியிலேருந்து உங்களுக்கு கிரக நிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மெகா அதிர்ஷ்டம் உருவாக போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க, உங்கள் ராசிக்கு மாசி மகா சிவராத்திரி மெகா அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா என்பதை தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கிறாங்க. அப்புறம் 5வது இடத்துல உங்களுடைய 7ஆம் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாங்க. அப்புறம் ராசிக்கு 7வது இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெறுது. 8வது இடத்துல உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறாங்க. அப்புறம் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் இப்படி அமைஞ்சதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் இந்த சிவராத்திரியிலேருந்து பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
அதாவது சூரியன் செவ்வாய் நட்பு கிரகங்கள். அதனால் இந்த சிவராத்திரி உங்களுக்கு நல்லதாக தான் இருக்க போகுது. இந்த காலத்தில் உங்களுடைய திறமையானது வெளிப்படும். தொழிலில் நீங்கள் இதனால் பிரபலமாகிறது உங்களுக்கு உறுதி. அதனால் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் கூடும், உங்களுக்கான மதிப்பும் வந்து கூடும். அரசு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க நன்கு பயனடைவீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது உயரும். அந்த அந்தஸ்து உயர்வதற்கேற்ப செயல்பட வேண்டியது நல்லது. உங்களிடம் நிலம் சொத்து மதிப்பு உயரும். அதே சமயம் புதிய வாகனம் வாங்குவதற்கு சூழல் அமைந்திருக்கு. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக திட்டமிட்ட வீட்டு பூரணமைப்பு பணிகள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா டக்குன்னு நடைபெறும். வீட்டில் அதே போல் மகிழ்ச்சியானது பொங்கும். உடல்நலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து கண்டறிந்து அதற்கான தீர்வை எட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வியில் நல்ல நினைவாற்றலானது இருக்கும். உங்களுடைய பெற்றோர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் வந்து நீங்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் முன்னேற்றமானது இருக்கும். பணி சுமை அதிகரித்தாலும் பதவி உயர்வு தேடி வரும். கடன்கள்லாம் உங்களுக்கு ஆக்சுவலி வந்து குறையும். உங்கள் செயல்களை பார்த்து எதிரிகள் பயப்படுவாங்க. அதனால் எதிரிகளை எளிதில் வெல்வதற்கு வாய்ப்பானது உங்களுக்கு அமையும். அப்புறம் தைரியமானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தால் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். பங்கு சந்தையில் திடீரென முதலீடு செய்வது அதிகரிக்கும். வருவாய் 2 மடங்காகும். உங்கள் குழந்தைகளுடைய உடல்நலத்தில் முன்னேற்றமானது இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தாய், இளைய சகோதரர்கள் மற்றும் மாமனார் உடல்நலத்தில் கவனம் தேவை. இடம், பணிமாற்றம் ஆகியவற்றை இந்த சிவராத்திரிக்கு பிறகு தவிர்க்கிறது நல்லது. தாய்வழி உறவுகள் உங்களுக்கு எதிராக நடந்து கொள்வாங்க. உங்களுடைய வார்த்தைகளால் உறவுக்குள் சங்கடங்கள் வரும். எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்லையும் கவனம் தேவை. இதுதான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஜீரண சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அப்போ போதுமான குழப்பம் அதிகரிக்கும். குழந்தைகள் பற்றிய கவலையும் அதிகரிக்கும். காதலில் பிரிவினை ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சில பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சில பல பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் பண்ண வேண்டியது, சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவிலில் அம்மனுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இது நீங்கள் செய்து பயன்பெறுவதனால உங்கள் வாழ்க்கை விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயம் மாறும். அதனால் இதை செய்து பயன்பெறுங்க.
ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ இந்த பலன்கள் நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் உங்கள் ராசிக்கு ஃபுல்லாக டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த பலன்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.